சற்று முன் வெளியான மிக முக்கியமான தகவல், நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் வந்திருக்கும் புதிய அப்டேட், இனிமேல் சம்பளம் கிடையாதா? வெளியாகியிருக்கும் அதிர்ச்சியான அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா? மகாத்மா காந்தி தேசிய ஊரக உறுதியளிப்பு திட்டத்தின் கீழ் ஒரு புதிய தகவலானது வந்திருக்கிறது. அதாவது அனைவரும் ஆண்கள் பெண்கள் என்ற எந்த விதமான பாகுபாடுமின்றி அனைவருக்குமே ஒரே சம்பளம் வழங்கப்படுகிறது என்பார் என்றால் அது நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் என்று சொல்லலாம். அதாவது மகாத்மா காந்தி தேசிய ஊரக உறுதியளிப்பு திட்டத்தின் கீழ் தான் அனைவருக்கும் ஒரே சம்பளம் என்பது வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தான் தற்போது சம்பள பணமானது இதுவரை மூன்று வார சம்பள பணம் வரவில்லை என்று மக்கள் அவர்களுடைய குறைகளையும் தெரிவித்து வருகிறார்கள். சில இடங்களிலும் போராட்டங்கள் நடத்தப்பட்டு வருகிறது. ஏனென்றால் முன்பு அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டை போலவே இப்போதும் நீடித்து விடுமா என்ற கவலையில் தான் மக்கள் இருக்கிறார்கள். ஏனென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வேலைகள் தொடங்கப்பட்டு சில நாட்கள் தான் ஆகும் நிலையில் அவர்களுக்கு உரிய சம்பள பணமும் இதுவரை வரவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அப்படி அவர்கள் நாங்கள் இரண்டு வாரம் வேலை செய்திருக்கிறோம், ஆனால் இப்போது வரை ஒரு வார சம்பள பணம் தான் வந்திருக்கிறது, ஒரு வாரம் சம்பள பணம் எங்களுக்கு இன்னும் வரவில்லை என்ற குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார்கள் மக்கள். அப்படி இருக்கும் சூழ்நிலையில் சம்பள பணமானது விரைவில் வரவு வைக்கப்படும் என்ற மகிழ்ச்சியான தகவலும் வந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தீபாவளி கடந்த ஆண்டு தீபாவளியை போலவே இந்த ஆண்டு தீபாவளி அன்று முதல் அவர்களுக்கு பணம் வழங்கப்படலாம். அதாவது தீபாவளிக்கு ஆயிரம் பிளஸ் ஆயிரம் பிளஸ் ஆயிரம் என்று சொல்லிக்கொண்டே போகும் அளவிற்கு தான் தற்போது மகாத்மா காந்தி தேசிய ஊரக உறுதியளிப்பு திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு நாட்களுக்கும் முன்னூற்றி முப்பத்தி ஆறு ரூபாய் என்று சம்பளம் வழங்கப்படுகிறது. ஆனால் நம்மளுடைய வங்கி கணக்கிலும் முன்னூற்றி பத்தொன்பது ரூபாய் என்ற கணக்கில் தான் வரவு வைக்கப்படுகிறது. ஆனால் மொத்த சம்பளம் முன்னூற்றி முப்பத்தி ஆறு ரூபாய் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் வங்கி கணக்கில் முந்நூறு ரூபாய் முதல் முன்னூற்றி பத்தொன்பது ரூபாய் வரை மட்டுமே வரவு வைக்கப்படுகிறது. அந்த வகையில் ஒரு வாரத்திற்கு என்று பார்த்தால் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபது ரூபாய்க்கு மேல் வரவு வைக்கப்படும் சூழல் உருவாகி இருக்கிறது. அந்த வகையில் தான் தற்போது அனைத்து விதமான மக்களுக்குமே இந்த பணம் பயனுள்ளதாக இருக்கும் என்றும் எங்களுக்கு நூறு நாள் வேலையை நூற்றம்பது நாட்களாக மாற்றித்தர வேண்டும் என்றும் கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார்கள். இன்னும் மத்திய மாநில அரசு முடிவு என்னவாக இருக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.